வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு பொருள் வரவு கணிசமானதாக இருக்கும். நல்ல ஒரு பொருள் வரவு ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த மாதமாகவே திகழும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் சற்று தாமதமானாலும் சாதகமாகவே உங்களுக்கு முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த அக்டோபர் மாதம் அமையும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்ல முறையில் அமைந்து கொடுக்கும். நல்லபடியாக வண்டி வாகனம் புதுசாக வாங்குவீங்க, வாங்கி அதை நல்லபடியாக வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு இணக்கமான குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவினர்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையே கொடுக்கும். எந்த காரியத்திலையும் எந்த ஒரு காரியம் முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சிக்குண்டான பலன்கள் உங்களுக்கு கை மேலே கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். பணிச்சுமை சற்றே கூடுதலாக இருந்தாலும் அதற்குண்டான அங்கீகாரம் கூடிய விரைவில் உங்களுக்கு கைமேல் பலன் தரும். தீவிர முயற்சி தேவைப்படும். நீங்கள் பணி உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்பவே முயற்சி பண்ணணும். தீவிர முயற்சியால் தான் நீங்கள் அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். எந்த ஒரு கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றணும் உங்கள் மேலதிகாரிகிட்ட அப்படின்னா அதுக்குண்டான பலன் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும். புதிய வியாபாரங்கள் தொடங்குவதில் சற்று கவனம் தேவை. கூட்டு தொழில், அதாவது நம்ம ஷேர் பண்ணி செய்கிறோம், பார்ட்னர்ஷிப் வச்சு பண்ணுறோம் நான் தொழில் அப்படின்னா அந்த பார்ட்னர்ஸ் அவங்களுடைய ஆக்சுவல் ஃபேஸ், அவங்களுடைய உண்மை முகத்திரை என்னன்றதை பார்த்துக்கிட்டு அவங்க கூட கூட்டு சேர்றதுன்றது ரொம்ப அவசியம். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கூட்ட பா கூட்டாளியாக பார்த்து அவங்கள நம்ம வந்து பிஸ்னஸுக்கு வச்சுக்கிறதுன்றது ஒரு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே உங்களுக்கு அமையும்.
வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலையும் வியாபாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்யும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்து முதலீடு பண்ணணும். அதில் நமக்கு லாபம் வருமா வராதா அப்படின்றதெல்லாம் ஒன்றுக்கு நாலு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்து அதில் இறங்குறதுன்றது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பொதுவாகவே உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை அன்று குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி அவரை வழிபடுவதுன்றது, நெய் தீபம் இட்டு அவருக்கு வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களையும் கொடுக்கும். அதே போல் சனிக்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவது, துளசி மாலை சாற்றி பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை இந்த அக்டோபர் மாதத்தில் சேர்த்து கொடுக்கும் என்பதை கூறி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.